பிரிட்டோ இன்று தன் மருமகளுக்கு புன்னகையோடு போட்டான் பொன்னகை. பிரிட்டோ இன்று தன் மருமகளுக்கு புன்னகையோடு போட்டான் பொன்னகை. பிரிட்டோவிடமிருந்து புன்னகையை பறித்தது ஏஞ்சல் மகளின் புன்னகை. பிரிட்டோ இன்று தன் மருமகளுக்கு புன்னகையோடு போட்டான் புன்னகை. பிரிட்டோவிடமிருந்து புன்னகையை பறித்தது ஏஞ்சல் மகளின் புன்னகை. ஏஞ்சல் மகள் தன் மாமனை பார்த்து கள்ளமில்லாமல் சிரித்தாள். ஏஞ்சல் மகள் தன் மாமனை பார்த்து கள்ளமில்லாமல் சிரித்தாள். அவள் தன் புக்கை வாய் புன்னகையால் எங்கள் உள்ளத்தையே பறித்தாள். பிரிட்டோ பஞ்சனையில் படுத்திருக்கும் தன் மருமகளை வஞ்சனை இல்லாமல் கொஞ்சுவான். பிரிட்டோ பஞ்சனையில் படுத்திருக்கும் தன் மருமகளை வஞ்சனை இல்லாமல் கொஞ்சுவான். அவன் தன் மருமகளிடம் புன்னகை கேட்டு கெஞ்சுவான். பிரிட்டோ பஞ்சனையில் படுத்திருக்கும் தன் மருமகளை வஞ்சனை இல்லாமல் கொஞ்சுவான். அவன் தன் மருமகளிடம் புன்னகை கேட்டும் கெஞ்சுவான். இம்மழலையின் சிரிப்பைக் கண்டு மகிழ்ச்சியில் துள்ளுகிறது எங்கள் உள்ளம். இம்மழலையின் சிரிப்பைக் கண்டு மகிழ்ச்சியில் துள்ளுகிறது எங்கள் உள்ளம். இந்த இனிய நிகழ்ச்சியால் எங்கு இல்லத்தையே நிரப்பிவிட்டது மகிழ்ச்சி வெள்ளம். இம்மழலையின் சிரிப்பைக் கண்டு மகிழ்ச்சியில் துள்ளுகிறது எங்கள் உள்ளம். இந்த இனிய நிகழ்ச்சியால் எங்கள் இல்லத்தையே நிரப்பிவிட்டது மகிழ்ச்சி வெள்ளம். இம்மழலை செல்வம் ஏஞ்சல் விஜய் தம்பதிக்கு வேலை அன்னை தந்த சீரு. இம்மழலை செல்வம் ஏஞ்சல் விஜய் தம்பதிக்கு வேலை அன்னை தந்த சீரு. மரிய ஜீவிஜா என்பது இத்தம்பதி தன் மகளுக்கு இட்ட வேறு. மரிய ஜீவிஜா செல்வின் நாடார் மரிய தங்கத்தின் பேத்தி. மரிய ஜீவிஜா செல்வின் நாடார் மரிய தங்கத்தின் பேத்தி. இனி மரிய ஜீவிஜாஜை வஞ்சனை இல்லாமல் கொஞ்சுவதுதான் அந்த தாத்தா பாட்டியின் டூட்டி. மரிய ஜீவிஜா செல்வியின் நாடார் மரிய தங்கத்தின் பேத்தி. இனி மரிய ஜீவிஜாவை வஞ்சனை இல்லாமல் கொஞ்சுவதுதான் அந்த தாத்தா பாட்டியின் டூட்டி. இனி மரிய ஜீவிஜாவை அவர் சித்தப்பாக்களும் கொஞ்சுவர். இனி மரிய ஜீவிஜாவை அவர் சித்தப்பாக்களும் கொஞ்சுவார். அவர்கள் தன் அண்ணன் மகள் சாஸ்திரம் பார்க்காமல் மூத்திரம் பெய்வாளோ என்று அஞ்சுவார்.
இனி மரிய ஜீவிஜாவை அவள் சித்தப்பாக்களும் கொஞ்சுவார். அவர்கள் தன் அண்ணன் மகள் சாஸ்திரம் பார்க்காமல் தன்மேல் மூத்திரம் பெய்வாளோ என்று அஞ்சுவர். ஆனாலும் அவர்கள் தன் அண்ணன் மகளுக்கு நித்தமும் தருவார் முத்தம். ஆனாலும் அவர்கள் தன் அண்ணன் மகளுக்கு நித்தமும் தருவார் முத்தம். அவர்களையும் மகிழ்விக்கத்தான் போகிறது தன் அண்ணன் மகளின் அழுகை சத்தம். இனி மரிய ஜீவிச்சா தன் தாத்தா பாட்டியை விடமாட்டாள். மரிய ஜீவிஜா தன் தாத்தா பாட்டியை விடமாட்டாள். இனி அவள் தன் தாத்தா பாட்டியிடம் இருக்கும் போதும் அழமாட்டாள். இனி மழலை சத்தம் கேட்கும் இவர்கள் இல்லத்தில் மகிழ்ச்சி துள்ளும். இனி மழலை சத்தம் கேட்கும் இவர்கள் இல்லத்தில் மகிழ்ச்சி வெள்ளம் மகிழ்ச்சி துள்ளும். அது அவர்களின் மனக்கவலையையும் கொல்லும். ஏஞ்சல் விஜய் தம்பதிக்கு மரிய ஜீவிஜா மரியன்னை தந்த மகள். ஏஞ்சல் விஜய் தம்பதிக்கு மரிய ஜீவிஜா மரியன்னை தந்த மகள். இத்தம்பதிக்கு தங்கள் மகளாலும் கிடைக்கப் போகிறது புகழ். ஏஞ்சல் விஜய் தம்பதிக்கு மரிய ஜீவிஜா மரியன்னை தந்த மகள். இத்தம்பதிக்கு தங்கள் மகளாலும் கிடைக்கப் போகிறது புகழ். செல்வின் நாடார் தன் இல்லத்திற்கு செல்வம் சேர்ப்பார். செல்வின் நாடார் தன் இல்லத்திற்கு செல்வம் சேர்ப்பார். மரிய தங்கம் அவர்களோ தன் பேத்தியை தங்கள் வீட்டு செல்லமாக பார்ப்பார். செல்வின் நாடார் தன் இல்லத்திற்கு செல்வம் சேர்ப்பார். மரிய தங்கம் அவர்களோ தன் பேத்தியை தங்கள் வீட்டு செல்லமாக பார்ப்பார்.